Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் மருத்துவமனை தமிழ்நாட்டின் உலகின் தொழில்நுட்ப மையமான பின்னலாடைக்கு பேர் போன திருப்பூரில் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால், இப்போ கேட்குற கேள்வி என்ன, முழங்கால் நல்லா தேய்மானமாகாமல் நல்லா ஸ்ட்ராங்காக முழங்கால் வலி வராமல் இருக்க என்ன டாக்டர் பண்ணணும், முழங்கால் வலியை தவிர்க்க என்ன உணவு சாப்பிடணும், என்ன உடற்பயிற்சி செய்ய வேண்டும், என்ன பண்ணால் எனக்கு முழங்கால் வலி வராமல் முழங்கால் தேய்மானத்தை முடிந்த அளவுக்கு தள்ளி போட முடியும் அப்படிங்கிறத நிறைய நோயாளிகள் கேட்குறாங்க. அதற்கான ஒரு முழுமையான பதிவுங்குது. மூன்று விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கணும் எப்போவுமே. ஒன்று, எங்கே இருந்தாலும் முதல்ல உணவு முறை. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து எலும்பு ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு நம்ம நிறையா பால் குடிக்கணும், பால் குடித்தா மூட்டு வலி வராது அப்படிங்கிற ஒரு காமனான ஐதீகம் எல்லார் மனதிலையும் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. எல்லாரும் அதை கேட்குறாங்க, பால் சாப்பிட்டா போதுங்க டாக்டர், எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ முழங்கால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு குருத்தெலும்பு ஜாயிண்ட்டு. இப்போ தொடை எலும்பு, கால் எலும்பு, கால் எலும்பு முறிவுக்கு எலும்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக உணவு முறை சாப்பிட்டா போதும். ஆனால் மூட்டு வலி அப்படின்னு வரப்போ மூட்டுக்கு குருத்தெலும்புன்னு ஒன்று இருக்குது. குருத்தெலும்புங்கிறது எலும்புலேருந்து முற்றிலுமாக மாறுபட்டது. அது வந்து குருத்தெலும்பு அப்படின்னா அந்த கார்டிலேஜ், கார்டிலேஜ் வேறு, போன் வேறு. ஸோ எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. எலும்புகளும் ரொம்ப முக்கியம்தான். எலும்பு வந்து அதனுடைய ஃப்ரேம் மாதிரி, கார்டிலேஜ் அப்படிங்கிறது அதனோட கவர் மாதிரி. இந்த ஃப்ரேம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதனோட கவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். எலும்புகள் ஸ்ட்ராங்காகிறதுக்கு கண்டிப்பாக கால்சியம் நிறைந்த உணவுகள், பால் இருக்குது. ஸோ அது போக உங்களுக்கு நல்ல கீரைகள், முருங்கைக்கீரை அது மாதிரி எடுத்துக்கலாம். பருப்பு வகைகள், தானிய வகைகள், ராகி, கொள்ளு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பால், மீன், முட்டை அப்படின்னா கால்சியம் ஈஸியாக வந்துடும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு முட்டையும் இதை மீனும் சிறந்தது. மீன் வந்து ரொம்ப நல்லது. என்னென்னு கேட்டிங்கன்னா எலும்புகள் மட்டுமல்ல, புரோட்டீன் நிறையா இருக்கிற காரணத்தினால அது கால்சியம் மட்டும் கொடுக்கறதில்ல, அது புரோட்டீனையும் சேர்ந்து கொடுக்குது. எலும்புகளில் வந்து புரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ அந்த ஃப்ரேம், ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் வந்து உங்களுக்கு அந்த கொலாஜன் அப்படிங்கிறது வந்து அந்த புரோட்டீன், அது வந்து உங்களுக்கு வந்து மீன்லேருந்து கிடைக்குது, ப்ளஸ் கால்சியம் கிடைக்குது. ஸோ மீன் வந்து நிறையா அட்வான்டேஜ் இருக்குது நான்வெஜ் சாப்பிட்றத பொறுத்தளவுக்கு. வெஜிடேரியன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பால், தானிய வகைகள், சிறு தானியங்கள், ராகி, கம்பு, கொள்ளு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு கால்சியம் நிறைந்த உணவுகள். ஸோ அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா எள்ளு, ராகி, கம்பு, எள்ளு, கொள்ளு.
ஸோ இது எல்லாமே கால்சியம் நிறைந்த உணவுகள். எள்ளு வந்து ரொம்ப முக்கியமானது, எண்ணி பார்க்க வேண்டும். எள்ளு வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான 1000 to 1500 மில்லிகிராமை வந்து ஒரு வெறும் 100 கிராம் எள்ளு எடுத்துக்கிட்டாவே அது நம்மளுக்கு கிடைக்குது. எள்ளு உருண்டை எடுத்துக்கலாம், ராகின்னா ராகி தோசை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது மூலமாக நம்ம எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கலாங்க. ஸோ முட்டி அதில் ஸ்ட்ராங் ஆகுமான்னு கேட்டால் ஒரு பாதி அதில் ஸ்ட்ராங் ஆகும், மீதி பாதி குருத்தெலும்பு இதை நல்லா இதாகிறதுக்கு வந்து கார்டிலேஜுக்கு வந்து என்ன மெயினானது பார்த்திங்கன்னா, கார்டிலேஜோட இது வந்து பார்த்திங்கன்னா சைனோவில் ஃப்ளூயிட், முழங்காலுக்குள்ள இருக்கிற நீர் இருக்குது பார்த்திங்களா, அந்த கால் ஓட்டமும் நீர் ஓட்டமும், கால் ஓட்டமும் நீர் ஓட்டமும் அந்த கார்டிலேஜை வளர வைக்கும். கால் ஓட்டம் அப்படிங்கிறது என்னென்னா காலோட மூமெண்ட். மூமெண்ட் இல்லாமல் அப்படியே சும்மாவே வச்சுக்கிட்டே இருந்தால் அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக லோடு கொடுக்கணும். அப்போ தான் அது லோடு தாங்கி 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 அந்த கார்டிலேஜ் வந்து கெட்டியாக மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த மூமெண்ட் இருக்கிறப்ப ஒன்று ஸ்ட்ரெஸ், வெயிட் இறங்குவது, இரண்டாவது அந்த நீர் வந்து அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆகி நீர் வந்து தண்ணி தேங்கி இருக்கிற தண்ணியை விட நீர் ஓடை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கிளியராக இருக்குதோ அதுபோல் நம்ம மூட்டுக்கள் கார்டிலேஜ்லேயும் அந்த நீர் ஓட்டம் அந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட மூமெண்ட் இருக்கணும். நீர் ஓடை எப்படி வந்து ஓடும் பொழுது நல்ல தெளிவாக இருக்கோ அது மாதிரி சைனோவியல் ஃப்ளூயிடு ஓட மூமெண்ட், அதற்கு நீங்கள் நல்லா நடக்கணும். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து சுற்றிட்டு இருக்கிற அந்த எலும்பு குருத்தெலும்புக்கு ரத்த ஓட்டம் எங்கேருந்து வருது? சதையிலிருந்து வருது. அப்போ சதையை நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும். சின்ன சின்ன எக்ஸசைசஸ் பண்ணி அந்த knee strengthening exercises பண்ணி மசில்ஸை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். இரண்டாவது ப்ராப்பரான வார்ம் அப் பண்ணிவிட்டு சின்ன சின்ன எக்ஸசைசஸ் பண்ணணும். வாக்கிங் போக ஆரம்பிக்கணும். இல்லை வாக்கிங், அப்புறம் அடுத்தது வந்து சைக்கிளிங், அதுக்கு அடுத்து தான் ஜாக்கிங்கு, அந்த மாதிரி activities, jump, high impact activities வந்து நல்லா வந்து மூட்டுகளோடு மூட்டுகள் உராய்வதை ஸ்லோவாக பண்ணணும். சதைகள் ஸ்ட்ராங் ஆகி எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகி குருத்தெலும்புக்கு மூமெண்ட் கொடுத்து ப்ராப்பரான வார்ம் அப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த குருத்தெலும்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லோடு கொடுக்க கொடுக்க அது கார்டிலேஜ் நல்லா க்ரோத் ஆகி ஸ்ட்ராங் ஆகும். அப்போ தான் வந்து அந்த குருத்தெலும்பு ஸ்ட்ராங் ஆகும். அப்போ எலும்பு ஸ்ட்ராங் ஆயிருச்சு, குருத்தெலும்பு ஸ்ட்ராங் ஆயிருச்சு, இது ரெண்டு ஆயிடுது. அப்புறம் இதை வந்து உணவு முறையிலையும் இதுக்கு உணவு ஏதாவது இருக்குதா? கார்டிலேஜை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க டாக்டர், மூமெண்ட் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. டெஃபினட்டாக மூமெண்ட், எக்ஸசைஸ், வாக்கிங், கிராஜுவலாக ஜாகிங், சைக்கிளிங், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஸ்குவாட்டிங்லாம் பண்ணி இது பண்ணுறது. ஸ்குவாட்டிங்லாம் பண்ணும்போது இந்த வெயிட்டு தூக்கி ஜிம்மில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ப்ராப்பராக அந்த மசில் ஸ்ட்ரென்த் பண்ணிட்டு பண்ணணும். முடிந்த அளவுக்கு நீக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி knee cap, knee hinge knee brace இருக்குது, அந்த மாதிரி போட்டு பண்ணுங்கள். இது இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உணவு முறையில் வந்து முக்கியமான உணவு முறைன்னு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை, பிராக்கோலி, இது போல் இது உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டுக்களை பொறுத்தளவுக்கு எலும்புகளுக்கு எப்படி கால்சியம் நிறைந்த உணவுகளோ அது மாதிரி கார்ட்லேஜுக்கு கீரை வகைகள், பிராக்கோலி, விட்டமின் சி, லெமன், அதுபோல் முருங்கைக்கீரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த கீரை வகைகளும் பிராக்கோலி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். ஏன்னா நம்ம உடம்புல வயதாகுது, மூட்டுகளுக்கும் வயதாகிறது.
ஸோ அந்த வயதாகிற தன்மை தான் ஏஜிங் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தோல் வயதாகிறது, சருமம் வயதாகிறது, முடி உதிர்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயதானது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் நம்ம சொல்கிறோம். அது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தமும் அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தும். மன அழுத்தம் இல்லாமல் அமைதியான வாழ்க்கை, அதில் முக்கியமாக நல்ல உணவு முறைகள், நல்ல முறையான உடற்பயிற்சி, சரியான சீரான தேக பயிற்சி, ஜிம் பண்ணுறது, தேகத்தை நம்ம டெவலப் பண்ணுறதெல்லாம் ப்ராப்பராக பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போல்லாம் உடனே போயிட்டு ஜிம்மு பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வு கிழிஞ்சு ஜவ்வு வலியோட முழங்கால் கீழே உட்காந்து எந்திரிச்சு முழங்கால் வலியோடு வர்றாங்க. ப்ராப்பராக வந்து அதுக்கு ஒரு வாரம் வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ணணும். ஸோ நல்ல உணவு முறைகள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மூட்டு வலிக்கு நான் சொல்ல வேண்டிய உணவு முறைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை, பிராக்கோலி, நல்ல விட்டமின் சி உள்ள உணவு முறைகள், காய்கறிகள், கீரைகள். ஸோ இதெல்லாம் முக்கியமாக இருக்குது. மீன் வந்து கண்டிப்பாக இது அந்த ஒமேகா 6, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அது வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் அந்த சில உணவு முறைகளை தவிர்ப்பதால் இந்த 4 எஸ்களுக்கு நோ சொல்லுங்கள் அப்படின்னு. என்னென்ன எஸ்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுகர் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டால் உடம்பு வெயிட் கம்மியாக இருக்கும். மூட்டு வலி, கார்போஹைட்ரேட்னால கார்ட்லேஜ் டேமேஜ், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் மூலமாக நடக்குது பார்த்தீங்கன்னா அதை குறைக்கும். இரண்டாவது எஸ் வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஜினோமோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதனால மூட்டு தேய்மானம் வரும் ரெண்டாவது. மூன்றாவது எஸ் வந்து ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட், சன்ஃப்ளவர், சாஃப்ளவர் ஆயிலாக இருக்கு பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து நட்ஸ் இருக்கிற ஆயில்ஸ் வந்து கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், அது வந்து நல்ல எண்ணெய் எப்பொழுதுமே நல்லது, கடலை எண்ணெய் போல். சன்ஃப்ளவர் ஆயில், சாஃப்ளவர்லாம் வந்து ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் இருக்கும், அது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ங்கிறது நல்லது, அது முக்கியமாக மீன், சன்ஃப்ளவர், சாஃப்ளவர் ஆயில் இருக்குது. ஒமேகா 6 அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு கெடுதல் பண்ணக்கூடியது. அது வந்து இந்த tumour necrosis factor, alpha interleukin 1, interleukin 6 இது போல் அந்த மூட்டுக்களை டேமேஜ் அடையக்கூடிய பொருட்களை உற்பத்தி பண்ணி அந்த மூட்டுக்களை தேய்மானம் அடைய வைக்கும். இது மூட்டுகளை மட்டுமல்ல, இது நம்ம சொன்ன மாதிரி உடம்போட ஏஜிங்கே அதிகப்படுத்தும். ஸோ இந்த உணவு முறைகளை நம்ம தவிர்த்துட்டு இந்த sunflower, safflower oil, sugar, salt எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் உள்ள உணவு முறைகளை குறைத்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உள்ள உணவு முறைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூட்டுக்களுக்கு நல்லது, எலும்புகளுக்கும் நல்லது. ஸோ உணவு முறை, உடற்பயிற்சி, சீரான தேக பயிற்சி. இறுதியாகவும் உறுதியாகவும் சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக முழங்காலில் கண்டிப்பாக என்னதான் நம்ம உணவு முறையில் எடுத்துக்கிட்டாலும் சரியாக பயிற்சி ஆனாலும் தவிர்க்கப்பட முடியாத காரணங்கள், ஒரு விளையாட்டு காயங்களோ இல்லை படிக்கட்டு ஏறி இறங்கும் பொழுதோ இல்லை சாலை வண்டியில் செஞ்சுட்டு இருக்கப்ப டக்குன்னு பேலன்ஸ் இல்லாமையோ ஜவ்வுகள் கிழியும் பொழுது கண்டிப்பாக முறையாக உங்கள் மருத்துவர், எலும்புமுறிவு மருத்துவரை அணுகுங்கள். முறையான பரிசோதனை மேற்கொண்டு அவர் அதற்கு என்ன செய்ய, எக்ஸ்ரே எடுக்க சொல்கிறாரா, எம்ஆர் எடுக்க சொல்கிறாரா செய்யுங்க. பார்த்துட்டு சின்ன ஜவ்வுகள் கிழிந்தால் முடிந்த அளவுக்கு அது ஆறக்கூடிய தன்மை உள்ளது. ரொம்ப அதிகமாக போகிறப்ப கண்டிப்பாக அதற்கு முறையான சிகிச்சை பண்ணுங்க. நல்ல உணவு சாப்பிட்றேன், நல்ல உடற்பயிற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு முழங்காலில் பெரிய ஜவ்வு கிழிந்தது அப்படியே செட் ஆயிருமான்னு நினச்சிட்டு பயந்து கொண்டு அப்படியே இருந்தீங்கன்னா என்ன இருக்கிற காயத்துக்கு ப்ராப்ளம் இன்டர்னலாக இருக்குது.
வெளியில் இருக்கிற காயத்துக்கு இது நம்ம வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, உள்ள என்ஜின் ஓடாததுக்காடா வெளியில் எலுமிச்சங்காயை ஓட்டுறதுனாலயாடா வண்டி இன்ஜின் சரியாக போகுது அப்படிங்கிறது விவேக் காமெடி தான் எனக்கு சில நேரங்கள் ஞாபகம் வரும். அந்த நேரங்களில் டாக்டர் என்னடா காமெடியெலாம் பண்ணுறாரு நினச்சா அவங்ககிட்ட யதார்த்தமாக சொன்னால் அவங்க அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, தியரட்டிக்கலாகவே இருப்பாங்க, ப்ராக்டிக்கலாக வரமாட்டாங்க. பட் இந்த பதிவு வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம இப்போ அறிவியல் யுகத்தில் எங்கேயோ போயிட்டுருக்கோம், டெக்னாலஜியில் எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணுறோம். ஆனால் மருத்துவத்துறையை நம்ம உடம்புன்னு வர்றப்ப மட்டும் நம்ம அந்த டெக்னாலஜியெல்லாம் உதறி தள்ளிவிட்டு மருத்துவர் சொல்லுவதை உதாசீனப்படுத்திட்டு பழைய எண்ணெய் கட்டு போடுவது, முட்டை கட்டு போடுவது, 10 கட்டு போடுவது. எண்ணெய் கட்டு போட்டிங்களான்னு கேட்டால் என்ன கட்டு போட்டீங்கன்னு கேட்டால் என் முட்டை கட்டு போட்டாங்கன்னு, எண்ணெய் கட்டு போட்டேன்னு சொல்கிறாங்களா, முட்டை கட்டு போட்டாங்கிறாங்க, பொத்து கட்டு போட்டாங்க. ஸோ இதெல்லாம் இந்த பத்தெல்லாம் போய் முழங்கால் ஜவ்வு போய் உள்ளே ஊடுருவி உள்ளே போய் அந்த ஜவ்வு ஒட்ட வைக்குங்கிற நம்பிக்கை இன்னுமா உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த பதிவு வந்து என்னதான் டாக்டர் நல்லா பேசிகிட்டு இருந்தார் திடீர்னு இப்படி சொல்கிறான்னு நினைக்க வேண்டாம். சில நேரங்களில் வந்து அந்த ஆதங்கம் இருக்குது. அதை நம்ம அறிவியல் பூர்வமாக கேட்டால் ஐடியில் வேலை செய்கிறேன், பெரிய லெவலில் மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்கிற அளவுக்கு நம்ம டெக்னாலஜியில் இருக்கோம் பேசுகிறீங்க. ஆனால் பேசிக்கான ஒர்க்கில் கோட்டை விட்டுறோம் நம்ம. ஏன்னா இது வந்து இதை நீங்கள் எதுவும் கேட்டு இதை மறுபடியும் அந்த கட்டுக்கு போனால் பாதிப்பு எனக்கல்ல, உங்களுக்கு. உடம்பின் மீது உங்கள் ஆரோக்கியத்தின் மேல் அக்கறையுள்ள ஒருவனாக, மருத்துவனாக இல்லை, ஒரு அக்கறையுள்ள ஒரு மனிதனாக, சமூக ஆர்வலராக இருந்தால் இந்த கருத்தை நான் உங்கள்கிட்ட பதிவிடுறேன். ஸோ இதை நீ வந்து இதை நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏதோ டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து இப்போ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறோம். ஆனால் மருத்துவத்துறை நம்ம உடம்பு அப்படின்னு வரப்போ மட்டும் அதை உதறி தள்ளிவிட்டு சாதாரண வழிமுறைகளை செய்கிறோம். கண்டிப்பாக அது சரி. எப்போன்னு கேட்டிங்கன்னா, என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் சாதாரண முறைக்கு நம்ம செல்ல வேண்டும். என்ன முறைனா, உணவு முறை, வாழ்க்கை முறை, உடல் வேலைகள், இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே இருக்கிறோம் நம்ம. இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறார். இன்றைக்கி ஒரு தாத்தா, எங்கள் பெரியப்பா பார்த்தேன், ஒரு 65-70 வயசு இருக்குது அவருக்கு. அவர் உடம்புல ஒரு தொப்பை இல்லை, கை கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகலை. ஆனால் அவர் ஜிம்மை விட, ஜிம் மாஸ்டரை விட பயங்கரமான ஃபிட்டாக இருக்கார், நல்லா ஆக்டிவாக இருக்கார். அவருக்கு இன்னொரு ஒரு கையில் வந்து 5 விரல்களும் இல்லை, ஒரு கை வச்சு தான் வேலை செய்கிறாரு. அதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ இது ஆயிடுது. ஸோ அந்த ஒரு இது எதுக்கு சொல்கிறேன்னா, உணவு முறைகள் நம்ம பழைய மாதிரி இருக்கணும், உடற்பயிற்சிகள் அவங்கள மாதிரி நம்ம வேலை செய்யணும். நம்ம இந்த மாதிரி வந்து காட்டுக்குள்ளே வேலை செய்யாட்டியும் நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ்கள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ் வீட்டில் ஹோம் எக்ஸசைஸ் பண்ணலாம், ஒரு வாக்கிங் போகலாம் வீக்லி ஒன்ஸ் ட்வைஸ். ஸோ இது மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா எலும்புகள் அல்ல, மூட்டுகள் அல்ல, உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம். எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை.
தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும். என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.